வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம உடலுக்கு நிறைய நன்மைகளை அள்ளித்தரும் வெண்பூசணிக்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வெண்பூசணிக்காய் வந்து முழுக்க முழுக்க குழந்தை பேர், அதாவது குழந்தை பெற்று ஒரு 6 மாத காலம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த குழந்தை பேர்னால வந்து வயிறு தொப்பை வந்து கண்டிப்பாக குறையுங்க. இந்த வந்து நான் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணேன், எனக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. அதனால தான் உங்கள்கிட்ட நான் அதை ஷேர் பண்ணுறேன். இந்த கூட்டு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பூசணிக்காயை வந்து நீங்கள் கட் பண்ணுறதுக்கு அருகாமனை அப்படி வந்து நீங்கள் வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஒரு 5 மினிட்ஸில் எவ்வளோ பெரிய பூசணிக்காய் இருந்தாலும் கட் பண்ணிடலாம். இதை வந்து கத்தி பீலராட்டி நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு கை வலி கழுத்து வலி தாங்க வரும். இது மாதிரி அருகாமனை வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். இல்லைனாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி பெரிய காயெல்லாம் வந்து கட் பண்ணுனா இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உதவுங்க. இது வந்து இது மாதிரி நான் வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டேன். பூசணிக்காய் கூட்டு நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிஞ்சாகவே வாங்கிக்கோங்க. ரொம்ப பிஞ்சாக இருந்தால் தான் அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு தரும். இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வந்து கட் பண்ணியாச்சு. ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது நாலாக நல்லா கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு நீங்கள் கட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஈஸியாக ஒரு செகண்டில் சக் சக்குன்னு எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணிடலாம். இதுமாரி மேலே இருக்கிற இந்த விதைகளை வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இது மாதிரி கட் பண்ணி நீங்கள் அந்த க்ரீன் கலரை வந்து ஈஸியாக எடுத்துடலாங்க. மேலே உள்ள க்ரீன் கலரை கண்டிப்பாக செதுக்கிடணும். இது மாதிரி செதுக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும். இன்னும் வந்து நல்லா வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த கூட்டுக்கு நம்ம கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வந்து இந்த கூட்டுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்ன சின்னதாக ஆக்காமவும் இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த கூட்டு வந்து டேஸ்ட் வரும், நல்லா வேகவும் செய்யும். பூசணிக்காய் வந்து நல்லா வேகணும். இது மாதிரி நம்ம எல்லா காயும் வந்து கட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இந்த கூட்டுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாமாங்க. ஒரு கப் துவரம்பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன் குக்கரில். அடுத்து பார்த்திங்கன்னா 2 பெரிய சைஸ் தக்காளி, ஒரு 10 சைஸ் வந்து 10 சின்ன வெங்காயம், 3 நல்ல காரமான பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த ஒரு கப் துவரம்பருப்பை நல்லா வந்து குக்கரில் போட்டு அலசிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது மாதிரி சேர்க்கறனால உங்களுக்கு வந்து கூட்டு வந்து இந்த கலர் தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால் மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பூசணிக்காய் வந்து இது மாதிரி கட் பண்ணிடலாம். நம்ம விசில் வந்து ஒரு 4 விசில் வரட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம காயெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து விசில் வந்து விட்டுட்டு இது மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இது வந்து நீங்கள் வந்து இந்த கூட்டில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. எனக்கு வந்து சின்ன குக்கராக இருக்கிறதுனால நான் வந்து பெரிய பெரிய நிறைய வந்து காய் செய்கிறதுனால நான் வந்து வேறு பெரிய பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய்த்தூள் வந்து நான் வீட்டில் அரைச்சது தான். இந்த மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எல்லா கூட்டு, எந்த நான்வெஜ், எந்த குழம்பு வச்சாலும் இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உதவும். நீங்கள் எந்த மசாலா ஆட் பண்ண அவசியம் இல்லை. இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட ரெமெடிஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது காய வச்சு அரைச்சிட்டோம்னா ஒரு 2 மாதம் அளவுக்கு வந்து அப்படியே இருக்குங்க. நம்ம வந்து எல்லா குழம்புக்குமே இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து நம்ம கடையில் வாங்கி மிளகாய்த்தூள் சாப்பிட்றதோட நம்ம வீட்டில் வந்து காய வச்சு அரைச்சி சாப்பிட்றது வந்து நம்மளுக்கு வந்து வயிறு எந்த கெடுதலும் வராது. இப்போ வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை தூவி விட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்குள்ளே வந்து நல்லா கொதிக்கட்டும், நல்லா வேகட்டும். இப்போ வந்து ஒரு அரை மூடி சைஸ் வந்து தேங்காய், 1 ஸ்பூன் மிளகு. மிளகு வந்து கண்டிப்பாக வந்து இந்த பூசணிக்காய் கூட்டுக்கு தேவைப்படுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அவியல் டேஸ்ட் வந்து வரும். அடுத்து பார்த்திங்கன்னா சீரகம், சோம்பு ரெண்டுத்தையும் வந்து சேர்ந்து கலந்துருக்கு. ரெண்டுத்தையும் வந்து நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சுட்டேன். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா வந்து பூசணிக்காய் வந்து வெந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை கலந்துக்கலாம். சிம்மில் வச்சு கலந்துங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வாணலில் வந்து ஆயில் ஊற்றி பட்டை மிளகாய் ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். பட்டை மிளகாய் போட்டுட்டு அடுத்தது வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு வாசனை வருங்க, அதனால் சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி நிறைய சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் வேணும்னா நல்லா வந்து கட் பண்ணி போட்டுக்கங்க. எனக்கு காரம் அவ்வளோ தேவையில்லை, அதனால் வந்து கட் பண்ணாமல் போட்டுக்கிட்டேன். இப்போ நல்லா வந்து நல்லா தாளித்து விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து உடலுக்கு நிறைய நன்மைகளை அள்ளித்தரும் பூசணிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம வெள்ளை சாதம்னு எல்லாத்துக்குமே, தோசை இட்லின்னு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.
இது வந்து குழம்பாவே நம்ம சாப்பிட்டுக்கலாம், தனியாக குழம்பு வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து வாழைக்காய் பொரியலும் நல்லாயிருக்கும், அதுவும் நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து வாழைக்காய் பொரியலோட ரெமெடிஸ் வேணாலும் சொல்லுங்கள், நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா சுடு சாதத்தில் இந்த வெண்பூசணி கூட்டை வந்து நீங்கள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். பாருங்கள், இது மாதிரி வந்து நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள்.